அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம இயக்க விதிகள், அதாவது ஆங்கிலத்தில் Laws of Motion அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா பார்க்கலாம். படத்தில் கண்ட A எனும் பொருள் மீது கிடைமட்ட விசை டென் நியூட்டன் செலுத்தப்படுகிறது. இல்லையா? இந்த படம். A என்கிற பொருளுக்கு ரெண்டு கிலோகிராம், B என்கிற பொருள் மூணு கிலோகிராம். F அப்படிங்கிற பொருள் விசை பத்து நியூட்டன் வந்து என்ன பண்ணுது, A மீது செலுத்தப்படுகிறது. A மற்றும் B இவற்றின் நிறை முறையே ரெண்டு கிலோகிராம் மூணு கிலோகிராம் படத்துல கொடுத்திருக்காங்க. பொருட்கள் இரண்டும் ஒரு உராய்வற்ற தளத்தில் நகர்கின்றன. ஏயால் B மீது செலுத்தப்படும் விசை, சோ ஏயின் மீது செலுத்தப்படும் விசை பத்து நியூட்டன், ஏயால் பியின் மீது செலுத்தப்படும் விசை எவ்வளவு? அதுக்கு ஃபார்முலா இருக்கு, பார்த்துக்கலாம். ஓகேயா? ஏயின் மீது செயல்படும் விசை F is equal to ten newton. F dash என்பது ஏயால் பியின் மீது செலுத்தப்படும் விசை, அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரியா? இந்த என்ன எவ்வளவு சார் அப்படின்னு சொன்னா நாலு தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. Number one zero newton, two நாலு நியூட்டன், ஆறு நியூட்டன், பத்து நியூட்டன். இந்த கேள்வியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு NEET தேர்விலே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? சரி, இந்த எஃப் டேஷ்னா ஏயால் பி மீது செலுத்தப்படும் விசை அதான் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஃபார்முலா என்ன சார் அப்படின்னு சொன்னா force F into M B, B மேல செலுத்தனால M B divided by M A plus M A. அப்ப எம்ஏன்னா என்ன சார்? பொருட்களினுடைய நிறைகள், அதனுடைய இதெல்லாம் கொடுத்திருக்கு. எம்ஏ என்பது ரெண்டு கிலோகிராம், எம்பி என்பது மூணு கிலோகிராம் நான் கொடுத்திருக்கேன். சரி, எஃப் என்பது இந்த பத்து நியூட்டன். ஸோ இந்த மதிப்புகளை பிரதியிட்டால் நமக்கு F dash is equal to F பத்து எம்பி இன்ட்டு மூணு டிவைடட் பை திரும்பவும் எம்ஏ ரெண்டு கிலோகிராம், எம்பி மூணு, ரெண்டு பிளஸ் மூணு அஞ்சு. அப்போ பத்து மூணு முப்பது டிவைடட் பை ரெண்டு மூணு அஞ்சு, முப்பது டிவைடட் பை அஞ்சு is equal to ஆறு நியூட்டன். ஸோ ஏயால் பி மீது செலுத்தப்படும் விசை F dash is equal to மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு நியூட்டன் என்பது சரியான விடை. ஓகே, நம்ம வந்து அடுத்த காணொலியில இதே Laws of Motion அப்படிங்கிற சாப்டர்ல வேறு ஒரு கணக்கு வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.